வடிகால் வசதி ஏற்படுத்தி தராத மாநகராட்சி மழைநீர் தேங்கி வீடுகள் இடிந்து விழும் என அச்சத்தால் பொதுமக்களே இணைந்து வடிகால் வசதி ஏற்படுத்தி வருகின்றனர். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மணியக்காரன்பாளையம் பகுதியில் கடந்த மூன்று நாட்களாக மாலை நேரங்களில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக வீடுகளின் உள்ளே மழைநீர் தேங்கி வருவதாகவும், இதனால் இரவில் உறக்கமின்றி தவித்து வரும் நிலையில் மழைநீர் வெளியேற வழி செய்து தருமாறு மாநகராட்சியிடம் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் பார்வையிட்டு செல்வதோடு உரிய நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும், இதனால் வீட்டு சுவர்கள் மழைநீரில் பலம் இழந்து இடிந்து விழும் என அச்சம் காரணமாக அப்பகுதி பொதுமக்கள் இணைந்து வடிகால் வசதி ஏற்படுத்த முயன்று வருகின்றனர். இப்பகுதியில் அருகிலேயே நொய்யல் ஆறு இருப்பதால் நொய்யல் ஆற்றுக்கு இந்த நீரை திருப்பிவிட முயற்சித்து வருகின்றனர். மழைநீர் தேங்கும் சமயங்களில் கூட மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாமல் பொதுமக்களே இணைந்து வடிகால் வசதி செய்து கொள்ள வேண்டிய அவல நிலை நிலவுவதாக அப்பகுதி பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர்.